இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது விஐபியோட ஜாதகங்கிறத பார்த்தாலே சொல்லிடலாம். ஜாதகத்தை பார்க்கும்போது அந்த அளவுக்கு அத்தனை கிரகமும் அட்டகாசமாக அது தனிச்சு ஸ்பைரல் கேலக்ஸி மாரி மின்னுது கிரகங்கள். சுக்கிரன் உச்சம், சூரியன் புதன் கேதுக்கு வீடு கொடுத்த கிரகம் உச்சம், லக்னாதிபதி குரு சுக்கிரனோட பார்வையில் சுபத்துவம், ஜாதகமே பல பலன்னு மின்னுது. இப்போ நம்ம ஜாதகத்துக்கு உள்ளே போவோம். லக்னம் லக்னம் முதல்ல எந்த புள்ளியில் இருக்குன்னா கேதுவோட புள்ளியில் இருக்குது. கேது நட்சத்திரத்தில் லக்னம் அமர்ந்திருக்கு. சந்திரனும் மக நட்சத்திரத்தில் கேதுவோட நட்சத்திரத்தில் தான் இருக்குது. லக்னம் மூல நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கு. சந்திரன் கேதுவோட நட்சத்திரமாகிய மகத்தில் இருக்குது. அந்த கேது புதனோட இணைஞ்சி குருவோட பார்வையில் இருக்கார். அப்போ இந்த லக்னத்துக்கு சொந்தக்காரனான இந்த ஜாதகர் பேச்சு திறமையில் ரொம்ப கெட்டிக்காரத்தனத்தோடு இருப்பார், நல்லா பேசக்கூடியவர். அப்புறம் பார்த்தா இவர் ராசிக்கு இரண்டு பத்தாம் இடத்தோடையும் லக்ன லக்னத்தோட இரண்டு பத்தாம் இடத்தோடையும் குரு சம்மந்தப்பட்டதால் இவர் கிட்டத்தட்ட டீச்சிங் லைனில் தான் இருக்கார். தினமும் ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காரு. அடுத்தவங்களுக்கு தன்னோட தான் கேதர் பண்ண விஷயங்களை அப்படியே ஒரு நியூஸ் வாசிக்கிற மாரி மற்றவங்களுக்கு அதை செய்தியை வெளியிடுறாரு, இன்ஃபர்மேஷன் சொல்கிறாரு. அப்புறம் இவர் இளமை காலத்தில் வந்து சுக்கிரதசையே இவருக்கு வந்து அந்த ஃபேமஸ், நம்ம வந்து ஒரு செலிப்ரிட்டியாக வரணும் அப்படிங்கிற ஆசை அந்த இளமை காலத்திலே வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி ஒம்பது அவருக்கு வந்து சுக்கிரதசை சனி புக்தி நடந்ததால் இவர் நிறைய இடங்கள்ல நிராகரிக்கப்பட்டிருக்காரு. இவர் ஸ்கூல் காலேஜில் நடந்த இந்த ஸ்பீச்சிங் போட்டியிலலாம் கலந்துக்கிட்டு நிறையா பேச்செல்லாம் பேசியிருக்காரு பேச்சு போட்டியில். ஆனால் அவர் ரிஜெக்ட் ஆனதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு பேச்சு நல்லா இல்லை, இவருக்கு அந்த ஸ்பீச் லெவல் பார்த்தீங்கன்னா நல்லா பேசுகிறாரு, ஆனால் பாசிட்டிவாக பேசுகிறாரு தவிர பேச்சில் ஒரு பவர் இல்லை அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய டெலிவிஷன்லேயும் சரி, அவர் ஸ்கூல் காலேஜில் நடந்த ப்ரோக்ராமில் பேசும்போதும் ரிஜெக்ட் ஆகியிருக்காரு. அதனால அவர் மனம் தளரல. அவருக்கு சுக்கிரதசை நடந்துக்கிட்டு இருந்ததுனால அந்த இளமை காலத்தில் லவ் வந்திருக்கு. அந்த லவ் வந்து பிரேக்கப்பும் ஆனதுனால இவர் யதார்த்தமாக யூடியூப்பில் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்காரு. அந்த வீடியோ நாளடைவில் வந்து ஃபேமஸ் ஆகி இப்போ இந்த இந்த லெவலுக்கு அவரை வந்து ரீச் பண்ணி கொடுத்துருக்கு.
ஒருத்தவங்க யூடியூப்பில் சாதிக்கணும்னா சூரியனும் புதனும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். சூரியன் புதன் இரண்டு தர்ம கர்மாதிபதிகளும் ஒன்றாக இணைஞ்சு குருவோட பார்வையில் இருக்கிறனால யூடியூப்பில் எக்கச்சக்கமான மக்களை சம்பாதிச்சிட்டாரு. எண்பது லட்சம் பேரை இது வரைக்கும் சம்பாரித்து கொடி கட்டி பறக்கிறாரு. இப்போ நான் யாரை பற்றி சொல்லிகிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு கேட்குறவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். மதன் கௌரியை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. இவருக்கு புதன் ராகுவோட சேராமல் கேதுவோட சேர்ந்து சுபத்துவமாக இருக்கிறதால இவர் ரொம்ப நிறைய படிப்புகள் படிச்சிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலேஜில் வந்து இன்ஜினியரிங் முடிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா எம்பிஏ படிச்சிருக்காரு, எம்எஸ் அப்படின்னு நிறைய பட்டப்படிப்புகளும் படிச்சிருக்காரு. இதில் என்ன மைனஸ்ன்னு பார்த்தா அந்த ஜாதகத்தில் மைனஸ்ன்னு எதையும் பெருசாக சொல்ல முடியாது. சனி கூட வளர்பிறை சந்திரனோட பார்வையில் சனியும் அந்த இடத்துல ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, மூணாம் இடத்துல ஆட்சியாகி. அப்போ தனக்காரகனும் சந்திரன் பார்வையால் சுபத்துவம், தனஸ்தானமும் குருவோட பார்வையால் சுபத்துவமாக இருக்கிறனால பணத்துக்கு பஞ்சமே கிடையாது. இதில் என்ன ஒன்று கேட்டிங்கன்னா, சுக்கிரன் உச்சமாகி இருக்கிறதால இவருக்கு நிறைய வீடு வாங்க ஆசை வரும், வண்டி வாகனம் நிறையா வச்சுருப்பார், போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு வந்து ஏகப்பட்ட ட்ரெஸ்ஸு வச்சுருப்பார். ட்ரெஸ்ஸே பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ட்ரெஸ்ஸு வச்சுருப்பார் வீட்டில். அந்த அளவுக்கு சுக்கிரன் உச்சமாகி குருவோட பார்வையில் இருக்கனால, லக்னாதிபதியும் சுக்கிரனோட பார்வையில் இருக்கனால எல்லா ஆடம்பரமாக வசதி வாய்ப்போட செல்வ செழிப்போடு இருப்பார். பணமும் பார்த்தீங்கன்னா கோடி கணக்கில் தான் சம்பாரிச்சிக்கிட்டு இருக்காரு. மாதம் பல லட்சம் சம்பாதிக்கிறாரு. அப்போ ஒரு வருஷத்துக்குன்னு எடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா எத்தனை கோடின்னு பார்த்துங்க. இந்த ஜாதகம் ஒரு சிறப்பான உயர்தர ராஜயோக ஜாதகங்க அது. அதான் சொல்லணும் இந்த ஜாதகத்தை பற்றி சொல்லணும்னா. இப்போ அவருக்கு அஷ்டமாதிபதி தசை சந்திர தசை சனி பார்வை வாங்கி நடக்கிறதுனால கொஞ்சம் நெகட்டிவான பலன்களை கொடுக்க தான் செய்யும். எப்படியா இருந்தாலும் லக்னம் வலுத்திருக்கு, லக்னாதிபதி வலுத்திருக்கு, ராசி வந்து கொஞ்சம் சனி பார்வையில் இருக்கிறதுனால கொஞ்சம் நெகட்டிவ் பலன்கள் அனுபவிக்க தான் காலமும் நேரமும் ஒத்துழைக்கும். ஆனால் அந்த சந்திரன் அஷ்டமாதிபதி பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து தசை நடத்துறதுனால காசு பணத்துக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. இவர் வந்து வாழ்க்கையை வாழ பிறந்தவர், அதை தான் சொல்லலாம். அடுத்து வரப்போகிற செவ்வாய் தசைலாம் இன்னும் சிறப்பாக சூப்பராக இருக்கும். அது இவர் ஜாதகத்தை பார்க்கும்போது தெள்ள தெளிவாக தெரியுது. இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். எல்லோரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.